ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி மீன் இல்லாத மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்தலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. இதை நான் உங்களுக்கு சேர்க்கும் போது தெளிவாக சொல்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து அதில் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவெல்லாம் வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஜாரில் 3 காஞ்ச மிளகா, 3 பச்சை மிளகா, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு கப் தேங்காய் நம்ம கட் பண்ணிவிட்டு தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை நல்லா பொரிச்சு எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போ இன்னொரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம், வெந்தயம், கடுகு சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இஞ்சி பூண்டு நம்ம ஆட் பண்ணிவிட்டு தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு கப் குழம்புத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்து நல்லா நீங்கள் வதக்குங்க. எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்தா நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணோம், அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சு வச்சுருக்க வாழைப்பூவை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். கொதிக்க விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வாழைப்பூவை சேர்க்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாழைப்பூவையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. ஓகேவா? அப்படியே விட்டுட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு கொதித்து எல்லாம் நல்லா நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டு இறக்கி கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக கம கமன்னு மீன் இல்லாத மீன் குழம்பு ரெடி. மறக்காமல் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், வேறு லெவல் டேஸ்ட்டு. நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கிட்ட கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங். Tata, bye bye.